ஓம் சரவண பவாய நமஹ. வாரியார் வாக்கு அந்தரங்க பக்தி தொடர்கிறது. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாகிமாம் ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ஸ்ரீ கணேச ரட்சமாம் என்று நெடுநேரம் பஜனை செய்தார்கள். ஐயர் கண்களை மூடி தியானம் செய்தார். பிள்ளையார் அமுது செய்யவில்லை. அந்தணர் அழுதார், பலமுறை தொழுதார். பெண்ணே, பிள்ளையாருக்கு நம் மீது வருத்தம் போலும். இந்த கிழவனுக்கும் கிழவிக்கும் இரண்டு இலை அன்னம், நமக்கு மட்டும் ஓர் இலை அன்னமா என்று நமது குழந்தை எண்ணுகிறான். ஓர் இலை அன்னத்தை நடு இலையில் கொட்டிவிடுகிறேன். மற்றொரு இலை அன்னத்தை நாம் இருவரும் பகிர்ந்து உண்ணலாம். இது உனக்கு உடன்பாடா என்று கேட்டார். அந்த அம்மாள் அப்படியே செய்யுங்கள் என்றாள். ஓர் இலை அன்னத்தை எடுத்து நடு இலையில் கொட்டிவிட்டார். பிள்ளையாரப்பா, உனக்கு இரண்டு இலை அன்னத்தை படைத்திருக்கிறேன். உனக்கு பசி எடுக்கவில்லையா? களைப்பாக இருக்கிறதா? அன்னத்தை பிசைந்து உனக்கு ஊட்டட்டுமா? தயவு செய்து தாமதிக்காமல் சாப்பிடு என்று வேண்டிக் கொண்டார். பிள்ளையார் சாப்பிடவில்லை. பெண்ணே, நாம் இத்தனை நாள் அரச மரத்தின் கீழே பட்டினி கிடந்தோமே, இந்த கிழவனும் கிழவியும் ஒரு நாள் பட்டினி இருக்கக்கூடாதா என்று நம் மகன் கருதுகிறான். இன்று நாம் உபவாசம் இருப்போம். இந்த இலை அன்னத்தையும் நடு இலையில் படைத்து விடுவோம் என்றார். அதுதான் நல்லது என்று அவள் கூறினாள். மற்ற இலையின் அன்னத்தையும் நடு இலையில் கொட்டிவிட்டார். மூத்த பிள்ளையாரே, முக்கால் படி சோறு படைத்திருக்கிறேன். நீ அடம் பிடிக்காதே, அமுது செய்து எங்களுக்கு அருள் செய் என்று பல முறை வேண்டினார். பிள்ளையார் சாப்பிடவில்லை. பெண்ணே, இன்னும் உள்ளே சோறு இருக்கிறதா என்று மகன் சந்தேகப்படுகிறான். சோற்றுப்பானையை கொண்டு வந்து மகனிடம் காட்டு என்றார். அந்த உத்தமி சோற்றுப்பானையை கொண்டு வந்து மகனிடம் காட்டினாள். பிள்ளையாரப்பா, பானையை பாரப்பா, உன் பாத சாட்சியாக ஒரு பருக்கையும் கிடையாது. இந்த ஏழைகளை அலட்சியம் செய்யாதே, நாங்கள் உன் அடிமைகள், அமுது செய்தருள் என்று இன்னுரை கூறி வேண்டினார். பிள்ளையார் அமுது செய்தாரில்லை. அந்தணருக்கு சீற்றம் பொங்கி எழுந்தது. பெண்ணே, மாலை மணி ஆறாச்சு, இன்னும் என்ன ஆராய்ச்சி. உலக்கையைக் கொண்டு வா, இவன் தொப்பையைக் கிழிய இடிக்கிறேன் என்றார். அவள் உலக்கையைக் கொண்டு வந்து கொடுத்தாள். தம் மீது நம்பிக்கை வைத்த அந்தணருக்கு இரங்கி ஆனை முகத்து அண்ணலார் இலையில் தும்பிக்கையை வைத்தார். அன்னம் மறைந்து விட்டது. பிள்ளையார் அமுது செய்தார் என்ற ஆனந்தத்தில் அந்த சதிபதிகள் நிதி பெற்றாற்போல் துதி செய்து மகிழ்ந்தார்கள். அவர்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவேயில்லை. பிள்ளையாரை வணங்கிவிட்டு ஒரு புறம் படுத்தார்கள். ஐயருக்கு பசியின் கொடுமையால் உறக்கம் வரவில்லை. பெண்ணே, பிள்ளையார் வேண்டாம் என்று சொன்னேனே, கேட்டாயா? பிள்ளையார் முக்கால் படி சோறு தின்கிறார். உனக்கு அரைக்கால் படி, எனக்கு அரைக்கால் படி. ஆக தினம் ஒரு படி அரிசிக்கு நான் எங்கே போவேன் என்று கூறி வருந்தினார். அவள், நீங்கள் ஏன் கவலைப்படுகிறீர்கள்? கருணை கடலாகிய கணபதி நம்மை காப்பாற்றுவார் என்று ஆறுதல் கூறினாள். இருவரும் விநாயகருடைய திருவடியை சிந்தித்து கொண்டே உறங்கிவிட்டனர். கணேச பெருமாள் குசேல முனிவர் கொடுத்த ஒரு பிடி அவலுக்கு கண்ணபிரான் அஷ்டலட்சுமியையும் அள்ளிக் கொடுத்தாரே, முக்கால் படி சோறு கொடுத்த முதிய அந்தணருக்கு நாம் அருள் புரிய வேண்டும் என்று திருவுளம் பற்றினார். அந்த குடிசை ஏழடுக்கு மாடியாக ஆயிற்று. அம்மாளிகையில் அரிசி மூட்டைகளும் பருப்பு மூட்டைகளும் பாத்திரங்களும் பண்டங்களும் பட்டாடைகளும் நிறைந்து காட்சியளித்தன. அதிகாலையில் அந்தணர் எழுந்தார். மனைவி மூவாயிரம் ரூபாய் பெறுமதியான உயர்ந்த பட்டாடையுடனும் வைர அணிகலன்களுடனும் காட்சியளிக்க கண்டார். அதிசயம் கொண்டார். சிறிது நேரம் கண்களையே நம்பாமல் விழித்தார். அப்பனுடைய அருளை நினைத்து உருகினார். மாதரசே, மகா கணபதியின் கருணை இருந்தவாறு என்னே குசேலனாக இருந்த என்னை குபேரனாக செய்துவிட்டார் என்று கூறி கூத்தாடினார். அந்த அம்மையார், பிள்ளையார் இத்தனை செல்வத்தையும் நமக்கு தந்தார். ஆனால் பிள்ளையாரை தந்தவர் குருநாதர் தானே, அவரை அழைத்து வந்து காணிக்கை கொடுங்கள் என்று சொன்னாள். வேதியர் திருமடத்தை நாடி ஓடினார். அங்கிருந்த மடத்து அன்பர்கள் பிள்ளையாரை வைத்து பூஜை செய்வது போல் நடித்து கொண்டிருந்தார்கள். அந்தணர் யதீந்திரர் முன் சென்று, குருவே, பிள்ளையாருக்கு முன் வாழைப்பழத்தை வைத்திருக்கிறீரே, அதை உரித்து பிள்ளையாருக்கு ஊட்டும். பிள்ளையார் உண்டு உவக்கட்டும் என்றார். குருநாதர் அவரை விழுங்கி விடுவது போல் பார்த்து, ஏனப்பா, பிள்ளையார் வாழைப்பழத்தை உண்ணுவாரா என்று கேட்டார். அந்தணர், குருவே, நீர் தந்த எங்கள் வீட்டுப் பிள்ளையார் முக்கால் படி சோறு தின்கிறார். வறுமையாகிய சிறுமையில் வாடிக்கிடந்த என்னை கோடீஸ்வரனாக செய்துவிட்டார். என்னுடைய மாளிகைக்கு வாருங்கள், காணிக்கை தருவேன் என்று கூறி குருநாதரை தம் இல்லத்துக்கு அழைத்துச் சென்றார். அங்கு விநாயகர் உலாவிக் கொண்டிருப்பதை குருநாதர் கண்டு வியந்தார். மகா கணபதி, ஐம்பது ஆண்டுகளாக வழிபாடு செய்கிறேன். என் கனவிலும் காட்சி தந்தீரில்லை. இங்கு உலாவுகின்றீரே என்று கேட்டார். கணேச பெருமான், அன்பனே, இந்த அந்தணன் உள்ளம் உருகி ஆனந்த வெள்ளம் பெருகி நேற்று செய்த ஒரு நாள் பூசைக்கு உன்னுடைய ஐம்பது வருட பூசை இணையாகாது என்று கூறி அருளினார். அந்தணர் குருநாதருக்கு தங்கக் கட்டிகளை வெள்ளித்தட்டில் வைத்து அளித்தார். விநாயகரை வழிபட்டு வீடுபேறு பெற்றார். நன்றி, வணக்கம்.